Sajith பிரேமதாசாவை ஆதரிப்பது பற்றி பேச்சுவார்த்தை இடம்பெற்ற விடயங்கள் எனக்கு சொல்லப்படவும் இல்லை, நான் அதை தெரிந்து கொள்ளவும் இல்லை. நாங்கள் நேரடியாக நானும் அவரும் அல்லது கட்சியினுடைய தலைமையும் அவரும் பேச என்ன பேசினார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் எங்களுடைய அலுவலகத்தில் திரு சஜித் பிரேமதாசாவை ஒருவேளை திரு சுமந்திரன் அவர்களிடம் கொடுத்திருக்கலாம்.
இப்போது கட்சியின் தலை
அந்த அவர் அதை பற்றி ஒரு கடிதம் அனுப்பினதை பற்றி எனக்கு தெரியுமே தவிர ரெண்டு பகுதியுமாக சேர்ந்து உடன்பாடுகளை எட்டக்கூடிய அவரை ஆதரிப்பதாக இருந்தால் எவ்வாறு என்ன நன்மைகள் என்ன உடன்பாடுகள் என்ற விடயத்தில் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்று அது தெளிவாக முன் வைக்கப்பட்டதாக தெரியவில்லை. அந்த கூட்டு தீர்மானம் என்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கவில்லை. அது அந்த சஜித் பிரேமதாசா தலைமை மட்டத்தில் எங்களுடைய கட்சி தலைமையோடு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். என்ன நடைபெற்றது என்பதை பற்றி அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும், அது எப்படி தமிழ் மக்களுக்கு நன்மையாக இருக்க முடியும், அது என்ன உடன்பாடுகள் என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டுதான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான்.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் sri lanka.
பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
Nine six triple zero triple zero three seven.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இலங்கை தமிழரசு கட்சியின் மாவை சேனாதிராஜா அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது தொடர்பில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாக கூறிய பின்னர் உங்கள் கட்சியில் எதிரான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. அதனுடைய நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கின்றது?
உண்மையில் சஜித் பிரேமதாசாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைக்கும் இடையிலும் எதிர் எவ்வாறு என்ன விடயங்களை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது பற்றி ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை. சுமந்திரன் அறிவித்தபடி அவர் அவர் அதை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாரோ அல்லது நான் அந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தில் நான் பங்கு பெற்றாத வகையிலும் அப்படி என்ன நடைபெற்றிருக்கிறது, என்ன உடன்பாடு வந்திருக்கிறது, அதை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற விவா விவரங்கள் நாங்கள் பே பேச்சுவார்த்தையில் இடம் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடம் பெற்றிருக்கவில்லை. மத்திய செயற்குழுவில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அவர் இந்த தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பவருக்கும் தமிழர்கள் சார்பில் தமிழருடைய கட்சி அல்லது இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு பகுதியினருக்கும் என்ன அடிப்படையில் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி வேட்பாளரோடு அவரை ஆதரிப்பதாக இருந்தால் எவ்வாறு என்ன நன்மைகள், என்ன உடன்பாடுகள் என்ற விடயத்தில் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்று அது தெளிவாக முன் வைக்கப்பட்டதாக தெரியவில்லை. அதே போல நானும் அன்றைக்கு எனக்கு உடல்நலம் சரியில்லாதபடியால் ஆஹ் எங்களுடைய மத்திய குழுவில் ஆஹ் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது பற்றி பேச்சுவார்த்தை இடம்பெற்ற விடயங்கள் எனக்கு சொல்லப்படவும் இல்லை, நான் அதை தெரிந்து கொள்ளவும் இல்லை. இனிமேல் தான் அதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனபடியால் தான் நான் சொல்லி இருந்தேன். அப்படி மத்திய குழுவில் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருந்தால் அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும், அது எப்படி தமிழ் மக்களுக்கு நன்மையாக இருக்க முடியும், அது என்ன உடன்பாடுகள் என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டுதான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த கருத்தை சொல்லி இருக்கின்றேன். நடைமுறைப்படுத்துவதற்கான நியாயங்களும் அந்த உடன்பாடுகளும் என்ன என்று தெரிய வேண்டும். அது அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுக்கு அது சாத்தியமாக இருந்தால் நாங்கள் சஜித் பிரேமதாசாவின் தரப்பை ஆதரிக்கலாம் என்று அந்த அப்படி ஒரு தீர்மானம் எடுத்திருந்தால் அதை நாங்கள் தெரிந்து கொண்டு செயல்படுவதற்காகத்தான் நான் அந்த வார்த்தை பிரயோகத்தை செய்திருந்தேன்.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த வார்த்தை பிரயோகத்தோடு ஆமாம், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்றவை சஜித் பிரேமதாசாவோடு ஒரு உடன்படிக்கை செய்த பின்னரே தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தது.
ஆம், மிகச்சரி,
ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி எந்த ஒரு உடன்பாடும் செய்யாமல் எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக தமிழர்களுடைய பழம்பெரும் கட்சியான எழுபத்தி ஐந்து வருடங்களை கடக்க போகின்ற பெரும் அடையாளமுள்ள கட்சி இந்த தீர்மானத்தை எடுத்தது?
மிக மிகச் சரியான கேள்வியை நீங்கள் இப்போது தொடுத்திருக்கின்றீர்கள். எனக்கு ஏற்பட்ட கேள்வியும் அதுதான். நாங்கள் ஒரு நீண்ட காலமாக எங்களுடைய இன விடுதலை போராட்டத்திலும் இந்த அரசியல் பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டு வந்தவர்கள். ஒரு தென்னிலங்கை தரப்பு சஜித் பிரேமதாசா ஒரு வேட்பாளராக, இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக இருக்க இருக்கிறார், அவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தில் இருந்து பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்தால் அதை பற்றி கட்சியினுடைய தலைவருக்கோ அல்லது கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கோ தெரியாமல் இருக்கின்றது. அப்படியே உடன்பாடு ஏற்பட்டதாக இருந்தால் அது நிர்வாகிகளுக்கு கட்சியினுடைய தலைமைக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரியாமல் உடன்பாடு நாங்கள் எட்டியிருக்கிறோம் என்று எங்களுடைய கட்சியில் அவரோடு பேச்சு பேச்சு நடத்தியவர்கள் பகிரங்கமாக சொல்ற பொழுது அதை தெரியாமல் கட்சியினுடைய தலைவரும் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு வழிகாட்டலை செய்ய முடியாது மக்களுக்கோ அல்லது கட்சிக்கோ. நாங்கள் இந்த என்ன உடன்பாடு செய்திருக்கிறோம், அதை நிறைவேற்றுவதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி கட்சியுடைய தலைவரோ கட்சியுடைய நிர்வாகிகளோ நிர்வாகிகள் மத்தியில் அல்லது மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை முன்வைக்க முடியாமல், அல்லது அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருந்தால் அந்த உடன்பாடு என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். அதை நாங்கள் சொல்ல முடியாமல் இருக்கின்றோம். அதுதான் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. நான் சொன்னது சரி, அப்படி நாங்கள் அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருந்தது என்றால் அது என்ன என்று தெரிய வேண்டும். அந்த உடன்பாடு என்ன என்று தெரிய வேண்டும். அதனால் அதனால் நாங்கள் தமிழ் மக்கள் தமிழினம் அடைய உள்ள நன்மை என்ன என்றதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதைத்தான் நான் கேள்வியாக எழுப்பியிருந்தேன்.
ஆம், இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் ஒரு க ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் ஊடகங்களில். தமிழரசு கட்சி மத்திய குழு தீர்மானம் என்பது கூட்டு தீர்மானம் என கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளதுடன் அது தொடர்பில் இதனை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா க்கும் தெரியப்படுத்தப்படும் என்கின்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். கட்சியினுடைய தீர்மானம் கூட்டு தீர்மானம் என்கின்றார். அப்படியாயின் சஜித் பிரேமதாசாவோடு உடன்படிக்கை செய்தவர்கள் திரு சுமந்திரனும் சத்தியலிங்கமும்.
ஆமாம், அது அந்த கூட்டு தீர்மானம் என்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கவில்லை. அது அந்த சஜித் பிரேமதாசா தலைமை மட்டத்தில் எங்களுடைய கட்சி தலைமையோடு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். என்ன நடைபெற்றது என்பதை பற்றி நான் அந்த கூட்டத்துக்கு செல்லாது விட்டால் என்னோடு தொலைபேசியிலாவது எனக்கு விளக்கம் அளித்திருக்க வேண்டும். நான் பத்திரிகைகளில் இந்த செய்தியை அறிந்து அல்லது இந்த உடன்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வந்த பொழுது நான் என்னுடைய ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றேன். இது எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாசா ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற முறையில் தமிழரசு கட்சி அது ஒரு விடுதலையை நோக்கி போராட்டங்கள் தீர்மானங்களை எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்சி என்ன அடிப்படையில் அவரோடு உடன்பாடு செய்திருக்கிறது என்பதை எங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் கட்சி தலைமைக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அது இன்னும் ஏற்படவில்லை என்றபடியால் தான் நான் அந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். எப்படி நாங்கள் அது என்ன உடன்பாடு, எந்த அடிப்படையில் அந்த உடன்பாடு செய்யப்பட்டது, அந்த உடன்பாட்டை தெரிந்து கொண்டல்லவா நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம் ஜனாதிபதி வேட்பாளராக என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கலாம் என்ற கேள்வியை நான் எழுப்பியிருக்கின்றேன். ஆரம்பத்தில் நான் அதற்காகத்தான் சொன்னேன். நாங்கள் அதை ஏற்பட்டதை நாங்கள் முதல் எங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. சரி, கட்சி நிர்வாக குழு அதை கட்சியினுடைய நிர்வாகம் அதை ஏற்று தீர்மானம் நிறைவேற்றி இருந்தால் அந்த தீர்மானம் கட்சியுடைய தலைமைக்கு நிர்வாகிகளுக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க அவரோடு ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்ல சொன்னால் அது என்ன உடன்பாடு என்று தெரிந்திருக்க வேண்டும். அது இன்னும் தெளிவாக அந்த மத்திய குழுவிலே தீர்மானத்தை எடுத்தவர்களால் அல்லது தலைமை புலத்திலே இருந்தவர்களுக்கு அதை சொல்ல இன்னும் சொல்வதற்கு ஆயத்தம் இல்லாமல் இருக்கிற நிலைமைதான் இப்பொழுது இருக்கின்றது.
ஐயா, கட்சியினுடைய தலைவர் நீங்கள், உங்களை முன்னிலைப்படுத்தி அந்த விடயத்தை கையாண்டிருப்பதுதான் கட்சியினுடைய மரபாகவும் ஏனைய கட்சிகளுடைய பண்பாகவும் இருக்கின்றது. இங்கு
கட்டாயமாக இருக்க வேண்டும். அப்படி
ஆமாம், இங்கு இன்னும் ஒரு விடயம் வரம்பு மீறி சென்றிருக்கின்றது. சுமந்திரன் தன்னுடைய நிகழ்ச்சி நிரலை அல்லது தன்னுடைய விருப்பத்தை ஒரு கட்சியை வற்புறுத்தி செய்திருக்கின்றார் என்று பொருள் கூடுமா?
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது.
ஆமா, நான் அந்த கருத்தில் தான் நான் சொன்னேன். அந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது அல்லது சஜித் பிரேமதாசாவை முதன்மை அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக தமிழரசு கட்சி உடன்பாடு கண்டிருக்கிறது என்றால் அந்த விடயத்தை கட்சியுடைய தலைமைக்கு தெரிந்து அந்த சம்மதம் பெற்றுத்தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்க வேண்டும். அந்த பேச்சுவார்த்தை என்ன விடயங்களை பற்றி பேசியிருக்கிறோம் என்று கட்சி தலைமைக்கு தெரிய வேண்டும், நிர்வாகிகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் பொதுவெளியில் பத்திரிகைகளுக்கு செய்திகள் கொடுத்து விட்ட நிலைமையில்தான் மாவை சேனாதிராஜா கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில், ஒரு நீண்டகால அரசியலில் ஈடுபட்டவர் என்ற முறையில் நான் கேள்வி நான் குறிப்பிட்டது என்னவென்றால், அதை நாங்கள் ஏற்க வேண்டுமானால் அதை என்ன உடன்படிக்கை ஏற்பட்டது என்பதை அறிந்து கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்ற கருத்தை நான் குறிப்பிட்டதுக்கு அர்த்தம் அதுதான்.
ஆம், திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் இரண்டு முறை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளரால் ஒரு முறையும் பதில் பொதுச் செயலாளரால் ஒரு முறையும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்பதை உணர்கிறீர்களா? தேசிய பட்டியல் விவகாரத்தில் முன்னாள் பொதுச் செயலாளர் துரை ராஜசிங்கம் அவர்கள் உங்களை ஏமாற்றினார். இப்போது பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் உங்களுக்கு தெரியாமலே ஒரு கட்சியின் உடன்படிக்கைக்கு சென்றுள்ளது போன்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பது என்பது மாவை சேனாதிராஜா இருமுறை கட்சியின் செயலாளர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்று பொருள் கூடுமா?
நான் அப்படி இப்பொழுது ஒரு குற்றத்தை சுமத்துவதன் மூலம் நான் தப்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. அதை நடம நான் என்னுடைய வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் அவதானித்திருக்கலாம். நான் என்ன பத்திரிகையாளர்கள் இந்த விடயத்தை பற்றி சஜித் பிரேமதாசா பிரேமதாசாவை ஆதரிக்கிற என்ற அந்த கருத்துக்களை குறிப்பிட்டு நீங்கள் அதை ஆதரிக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது நான் குறித்த கருத்து என்னவென்றால்,
எங்களுடைய கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கூட்டங்களிலே அந்த விடயங்களை பற்றி பேசுவோம்.
எங்களுடைய கட்சி ஒரு தீர்மானத்தை அப்படி எடுத்திருக்கிறது. ஆனபடியால் அந்த கட்சியின் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த உடன்பாடு என்ன என்று தெரிந்து கொண்டு அதை அதை நாங்கள் அது எங்களுக்கு சரியாக நல்லதா சரியாக இருக்கலாம். ஒரு கட்சியினுடைய தலைவருடைய பொறுப்பு அதை அறிந்து கொண்டு சம்மதத்தை தெரிவிப்பது அல்லது அதற்கு பதில் சொல்வது என்பதுதான் நியாயமானது. ஆனபடியால் அதை நாங்கள் அந்த உடன்பாட்டை தெரிந்ததை கொண்டு நாங்கள் அதை செயல்படுத்தலாம் என்ற கருத்தை தான் நான் கூறியிருக்கின்றேன். நான் இப்பொழுது அது நான் கூட்டத்துக்கு வருத்தம் காரணமாக நான் போகாமல் இருந்ததை அந்த உடன்பாட்டோடு செயல்படுவதற்கு தீர்மானம் எடுத்தவர்கள் கட்சியுடைய தலைவருக்கு அதில் அதை அந்த உடன்பாட்டை சஜித் பிரேமதாசாவோடு செய்யப்பட்ட அந்த உடன்பாட்டை முன்கூட்டியே தெரிவித்து அந்த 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 ஒப்பந்த உடன்பாட்டுக்கு நாங்கள் வரப்போகிறோம் என்று என்னிடம் பேசி இருக்க வேண்டும்.
ஆனால் ஆனால் அந்த கட்சியினுடைய உடன்பாட்டை
அதன் அடிப்படையில் அந்த உடன்பாடு ஏற்பட்டிருக்க வேண்டும். அது உடன்பாடு அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருந்தால் கட்சியின் தலைவருக்கு கட்டாயமாக ஆஹ் உடனுக்குடனே அந்த விஷயங்களை தொலைபேசியிலாவது தெரிவித்திருக்க வேண்டும்.
கட்சியினுடைய உடன் கட்சியினுடைய
அப்படி ஒன்று நடைபெறாத நிலைமைத்தான் நான் அந்த கேள்வியை எழுப்பி அதை நாங்கள் ஒரு ஒரு வாரம் அளவிலாவது அது என்ன என்பதை நாங்கள் படித்து அது எங்களுக்கு உடன்பானதா என்பதை தெரிந்து கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வரலாம் என்ற கருத்தை நான் முன்வைத்ததுக்கு காரணம் அது எனக்கு தெரியாமல் இருந்த இருந்தபடியால் தான் நான் அந்த கருத்தை முன்வைத்திருந்தேன்.
சஜித் தரப்பில் உங்களை இருவர் தனியாக சந்தித்ததாக ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் பரவுகின்றது. உங்களுடைய வீட்டில் சந்தித்ததாக, அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? இது ஒரு தெளிவுபடுத்தலுக்காக மட்டும்.
ஆம், நாங்கள் எங்களுடைய அலுவலகத்திலே இந்த உடன்பாடுகள் ஏற்பட்ட பொழுது நாங்கள் நேரடியாக நானும் அவரும் அல்லது கட்சியினுடைய தலைமையும் அவரும் பேச என்ன பேசினார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் எங்களுடைய அலுவலகத்தில் திரு சஜித் பிரேமதாசா ஒரு ஒரு முறையும் ஜேவிபியினுடைய தலைவர் தலைவரும் எங்களை சந்தித்து பேச்சு நடத்தியிருந்தார்கள். அது ஒரு எழுந்தமானமான ஒரு ஆரம்ப பேச்சுக்கள் பேச்சுக்களாக இருந்தது தவிர உடன்பாடுகள் ஏற்பட்டதாக நான் குறிப்பிட முடியவில்லை. அவர்கள் ஒரு நட்புறவு அடிப்படையில் பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்னர், ஒரு உடன்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னர் ஒரு நட்பு அடிப்படையில் எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தபடியால் நாங்கள் ஒரு சிநேகபூர்வமாக நட்பு அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் முறையாக கட்சிகள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்துதான் அந்த உடன்பாட்டை நிறைவேற்றுகின்ற என்னென்ன விடயங்களில் நாங்கள் உடன்பட்டிருக்கிறோம் என்ப என்ற விடயங்களை பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தோ வந்திருந்தோமாக இருந்தால் அது நிச்சயமாக கட்சியின் தலைமைக்கு தெரிந்திருக்க வேண்டும், நிர்வாகத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
என்னோடு அந்த விடயம் அப்படி ஒரு முழுமையான ஒரு பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டிருக்கவில்லை என்பதைத்தான் நான் சொன்னேன். அதை சரி, அப்படி சஜித் பிரேமதாசா ஓடு தமிழ் தமிழ் உடைய நிர்வாகம், தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகத்துக்கு ஒரு உடன்பாடு எடுத்து தீர்மானம் எடுத்திருந்தால் அதை நான் குறிப்பிட்டது, அதை நாங்கள் பார்த்து அது அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து அதற்கு அதற்கு ஒரு அவகாசம் சந்த இருக்க வேணும். அதை நாங்கள் அது உடன்பாடாக இருந்தால் நாங்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்ற கருத்தில் தான் நாங்கள் நான் அந்த கருத்தை ஒப்படைத்திருந்தேன் பத்திரிகையாளர் முன்னிலையிலே.
உங்களை சஜித் தரப்பில் யாரும் தனியாக சந்தித்து எந்த ஒரு கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை.
தனியாக தனியாக என்னோடு ஒரு உடன்பாடு இருக்கவில்லை.
இப்போதைய சூழ்நிலையில்
அது அலுவலகத்திலே என்னோடு பக்கத்தில் இருந்து பேச்சுவார்த்தை நடந்ததே தவிர என்னிடம் ரணில் விக்ரமசிங்க தனியாக என்னுடன் கதைத்திருக்கிறேன். அவர் தான் என்ன விடயங்களை செயல்படுத்துவேன் என்ற விடயத்தையும் எழுத்து மூலமாகவும் பதிமூன்றாவது திருத்தத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன விடயங்களை தான் நடைமுறை கொண்டு வர வேண்டிய விடயங்களை பற்றி எழுத்து மூலமாகவும் என்னிடம் தந்திருந்தார். ஆனால் சஜித் பிரேமதாசாவும் அவர் எங்கள் எங்கள் தரப்புக்கு கொடுத்த ஒரு படிவம் எனக்கு மிக அண்மையில் அந்த படிவமும் அங்கு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நேரடியாக பேச்சுவார்த்தையில் என்னை சந்தித்து ஈடுபட்டார் என்பது அது அலுவலகத்தில் நடந்த சந்திப்பை பற்றித்தான் குறிப்பிட்டிருந்திருக்கிறார்.
அதாவது ரணில் தர ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உங்களோடு உரையாடி இருக்கின்றார். அவருடைய தரப்பில் இருக்கக்கூடிய சில தீர்வு திட்டங்கள் தொடர்பில் உங்களுக்கு பகிர்ந்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு பரிமாறவில்லை என்பது பொருளாகுமா?
ஆமா, அதை ஒருவேளை திரு சுமந்திரன் அவர்களிடம் கொடுத்திருக்கலாம்.
இப்போது கட்சியின் தலைவர்,
அந்த அவர் அதை பற்றி ஒரு கடிதம் அனுப்பினதை பற்றி எனக்கு தெரியுமே தவிர ரெண்டு பகுதியுமாக சேர்ந்து உடன்பாடுகளை எட்டக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையும் அதற்கான உடன்பாடும் ஏற்பட்டதாக நான் அறிந்து கொள்ள முடியவில்லை.
நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதியாக வரலாம் என்று கூறிக்கொள்ளக்கூடிய சஜித் பிரேமதாச அவர்கள் எந்த அடிப்படையில் ஒரு கட்சி தலைவருக்கு அந்த விடயங்களை தெரிவுபடுத்தாமல் திரு சுமந்திரன் அவர்களுடன் அப்படியான முக்கிய ஆவணங்களை பகிர்ந்து கொள்வது?
அது அவர் அவருடைய அவர் கட்சியோட தலைவரோடு பேச வேண்டிய பொறுப்பு எங்களுடைய கட்சி சார்பில் சென்றவர்களுக்கும் அது தெரிந்திருக்க வேண்டும். ஆஹ் மறுபக்கத்திலே சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கட்சியுடைய தலைவர் என்ற முறையிலும் வேட்பாளராக ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற ஒரு வரும் வேட்பாளர் என்ற முறையிலும் மாவை சேனாதிராஜா தமிழரசு கட்சியோட தலைவர் என்ற முறையில் நான் என்னோடும் பேச வேண்டும் என்று அந்த ஆவணங்களை சமர்ப்பித்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் அந்த ஆவணம் அவர் ஒரு கடிதத்தில் விடயங்கள் குறிப்பிட்டிருக்கிறதே தவிர எனக்கு கிடைத்த கடிதம் ஒன்று அவரால் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அல்லது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கட்சியிலே எனக்கு என்று கொடுக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும்.
அதில் நாங்கள் எந்த முக்கியமான விடயங்களில் இன பிரச்சனையோ அல்லது பொருளாதார நடவடிக்கைகளோ அல்லது நாங்கள் இரு இரு கட்சியினுடைய தரப்பிலும் தலைமைத்துவத்திற்கு இடையிலே நடக்க நடக்க வேண்டிய உடன்பாடுகள் திட்டவட்டமாக சொல்லப்பட்ட ஒரு உடன்பாடு உடன்பாடு எனக்கு இன்னும் கிட்டவில்லை.
உங்களுடைய அனுபவத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை எப்படி பார்க்கின்றீர்கள்? நீங்கள் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட பல ஜனாதிபதி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்களை நேராக கண்ணெதிரே பார்த்தவர். அந்த வகையில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எப்படி இருக்கின்றது?
நாங்கள் இன்னும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக தென்னிலங்கை தரப்பிலோ சிங்களவர்கள் சிங்கள தரப்பிலோ அவர்கள் எங்களோடு ஒரு உடன்பாட்டுக்கு வர வேண்டுமானால் அந்த உடன்பாடு என்ன என்பதை பற்றி தமிழர் தரப்பிலே இருக்கின்ற தலைமை தலைமையும் தென்னிலங்கை சிங்கள வேட்பாளராக இருப்பவரும் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு செய்த அந்த படிவங்கள் கையொப்பமிட்டு ஒப்பமிட்ட ஒப்பமிட்ட ஒரு படிவங்கள் இரகசியமாக இருக்கலாம், அது பகிரங்கமாக இருக்கலாம். ஆனால் தலைமைத்துவத்துக்கு தெளிவாக என்னென்ன விடயங்களில் நாங்கள் உடன்பட்டிருக்கிறோம், அதனால் ஆதரிக்க முடியும் என்ற அந்த தெளிவான நிலைப்பாட்டோடுதான் ஒரு உடன்பா ஒரு ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடியதாக இருந்திருக்க முடியும். ஆனால் இந்த உடன்பாடுகள் எங்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாசாவுடனோ அல்லது வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்த பொழுதோ இன்னும் அவ்வாறான ஒரு தெளி தெளிவான ஒரு உடன்பாடுகள் கையெழுத்திட்டு ஏற்பட்டதாக தெரியவில்லை.
ஆனால் இப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா ஐயா?
இப்ப சஜித் பிரேமதாசா என்ற விடயத்திலும் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஜனாதிபதி வேட்பாளர், அவரிடம் அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டது என்று நான் அறிந்து கொள்ள முடியவில்லை.
அதாவது உடன்பாடுகள்
அப்படி அது ஏற்பட்டிருந்ததற்கு பின்னர் தான் நாங்கள் இரு கட்சியும் ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கின்ற சஜித் பிரேமதாசாவும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜாவும் ஆஹ் எங்களுடைய நிர்வாகத்தில் உள்ளவர்களும் அவர்களுடைய நிர்வாகிகளும் அல்லது தலைமை பொறுப்பில் உள்ளவர்களும் ஆஹ் ஒரு உடன்படிக்கை செய்து செய்திருப்பதாக என்னால் அது குறிப்பிட முடியவில்லை. அந்த பேச்சுக்கள் உடன்பாடுகள் ஏற்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கே தவிர நிர்வாகத்தில் தான் எங்களுடைய கட்சியுடைய நிர்வாகத்தில் முன்வைத்ததாகவோ அப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அது கையெழுத்திடப்பட்டு அந்த உடன்பாட்டோடு அது கட்சி தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் அறிய முடியாதபடியால் தான் நான் ஆரம்பத்திலே இந்த இந்த உடன்பாடு என்ன என்பதை நான் தெரியாத காரணத்தினால் தான் நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கருத்துப்பட நான் வார்த்தைகளை பிரயோகித்திருந்தேன்.
மிகவும் பெருமதியான நேரத்தில் தமிழ் மக்கள் பல எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கின்ற சூழ்நிலையில் உங்களுடைய முக்கியமான கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள்.
திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details nine six triple zero triple zero three seven.